அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய ஆலோசனைகளை நாம் கேட்க போகிறோம். தேவனுடைய ஆலோசனைகள் நம் வாழ்க்கையை மாற்றி மறுரூபப்படுத்துகிறது. தேவனுடைய ஆலோசனைகள் உயிர் உள்ளது. எப்போதுமே உலக பிரகாரமா நிறைய அரசியல்வாதிகள் பேசுறாங்க, சொற்பொழிவாளர்கள் நிறைய கதை சொல்றாங்க, இல்லை கேட்க ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் அது சாத்தியமற்றது. சினிமா நடிகர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ புது புதுமையான வேடங்களில் நடித்து, இப்போ உதாரணமாக இப்போ சொல்லப்போனா சத்தியத்தை தேடி, ஒளியை தேடி, அதே மாதிரி இப்போ வந்து ஐந்தவித்தான், இப்படிலாம் படம் எடுக்கிறாங்க. நடிகர்களை கூப்பிட்டு படம் எடுக்கிறாங்க. படம் எடுத்துட்டு நம்ம நினைக்கிறோம் அவங்க அப்படியே அந்த படத்துல வந்து வசனத்தை எல்லாம் அப்படியே பயங்கரமா சொல்லி ஆக்ட் பண்றாங்க. ஆக்ட் பண்ணிட்டு காசு வாங்கிட்டு போயிடுறாங்க. நான் நினைச்சேன் இந்த படத்திலேயே உண்மையிலேயே என்ன செய்யப்பட்டிருப்பான், ரசிக்கப்பட்டிருப்பான்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே அவங்க கிட்ட கேட்டா அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கு? ரொம்ப கருத்தான படம். எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, ரொம்ப கருத்தான படம், டைரக்டர் என்ன ரொம்ப நல்ல பயங்கரமா வேலை வாங்கினாரு, இப்படிதான் சொல்றாங்களே தவிர இந்த வசனத்தை கொண்டு எடுக்கப்பட்ட படத்துல நடிச்சவன் வசனத்தை அப்படி தெளிவா சொல்லி வசனம் படத்தை நடிக்கிறான். நம்ம கூட அப்படி வசனம் சொல்ல முடியாது. வசனம் பைபிள் வசனம் மிக தெளிவா பைபிள் வசனம் சொல்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வசனத்தை எல்லாம் சொல்றான், அதிகாரத்தை சொல்றான், நம்பரை சொல்றான், எல்லாத்தையும் சொல்றான். ஆனா அவன் என்ன செய்யல, ரட்சிக்கப்படல. அந்த படத்தை பார்த்தா படம் மாதிரி இருக்கும், இவ்வளவு நல்லா இருக்க பரவாயில்லையே, இவரெல்லாம் ரட்சிக்கப்பட்டு இப்படி வந்திருக்காருன்னு நம்ம நினைப்போம். ஆனா ஒருத்தன் என்ன செய்யப்படல, ரட்சிக்கப்படல. படத்துல நடிக்கிறவன் ஹீரோவா நடிப்பான், அப்படி நடிப்பான், இப்படி நடிப்பான். உலகத்துல ஜனங்க சினிமா ஒரு கூட்டம் பின்பற்றி போகுது. அதெல்லாம் மனுஷனுடைய வாழ்க்கைய உயிர்ப்பிக்காது, மனுஷனுடைய வாழ்க்கைக்கு ஒன்று செய்யாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஆண்டவருடைய வார்த்தைகள் சபையிலே உங்களுக்காக நாட்கணக்காய் செபித்து கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்ததுக்கு தான் என் எங்களோட சேர்ந்து நீங்களும் காத்திருக்கணுங்கிறது. காத்திருந்தா உங்களுக்கான வார்த்தை, உங்களுக்கான தீர்க்க தரிசனம், உங்களுக்கான வசனம் எல்லாமே தெளிவா வரும். அது சொல்றது நான். அல்லேலூயா. சரி, ஆண்டவர் இன்னைக்கு உரிய வார்த்தைகளை உங்களுக்கு தருவாராக. இன்றைக்குரிய வார்த்தை என்ன? தேவன் தேவ அன்பு நமக்கு என்ன செய்கிறது, தேவ அன்பு நமக்கு என்ன செய்கிறது என்கிற தலைப்பு. அல்லேலூயா. இப்போ உலகத்துல ரெண்டு விதமான அன்பு இருக்கு. ஒன்று மனுஷ உலக அன்பு, இரண்டாவது தெய்வீக அன்பு. அல்லேலூயா. தேவன் மனிதன் மேல் வைத்திருக்கிற வைக்கிற அன்பு. தேவன் வந்து உலகத்துல மிருகங்கள் மேல, பறவைகள் மேல, ஊரும் பிராணிகள் மேல எல்லாம் அன்பு வைக்கல. அவர் அன்பு வைத்தது எல்லாமே என்னதுதான்? மனிதர்கள் மேலதான். சொல்ற புரியுதா? கூப்பிடுகிற காக்க குஞ்சுக்கு ஆகாரம் கொடுக்கிறாரு, அது அன்பினால செய்யறது இல்லை, அது படைச்சதுனால கொடுக்க வேண்டியது கொடுக்குறாரு. மிருகங்களை எல்லாம் காப்பாத்துறாரு, காடுகள்ல அதுக்கு ஏற்ற தண்ணிகளை சேர்த்து வைக்கிறாரு, அதுக்கு குகைகளை கொடுத்திருக்காரு. அடைக்கலான் குருவிக்கு கூட கூடும் வீடும் கொடுத்திருக்காரு, நரிகளுக்கு கூட குழிகளை கொடுத்திருக்காரு, எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அது அன்பினால இல்லை, பட் அதை படைச்சாரு, அதுக்குரியதை கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறாரு. மனிதனிடத்துல தான் அன்பை காட்டுகிறார். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? எல்லாரும் நிமிர்ந்திருந்து என்ன கவனிக்கணும், குனிஞ்சு தூங்கிறக்கூடாது. மனிதனுக்கு தேவன் அன்பை காட்டுகிறார். அந்த அன்பு சாதாரணமானது இல்லை. ரொம்ப அன்பான மனுஷங்க அப்படின்னு அவன் என்ன சொல்லுவான்? பிரதர் ரொம்ப நல்லா இருக்கீங்களே, பரவாயில்ல, ரொம்ப நல்லா பாட்டு பாடினீங்க, ரொம்ப நல்லா பேசுனீங்க, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு போறதுதான் மனுஷன் அன்பு. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பசியோட ஒருத்தன் நடந்து வந்துகிட்டு இருப்பான், அவனை பார்த்து கை தட்டி கொடுத்து நல்லா இருக்கீங்களா, நான் நல்லா இருக்கேன்ட்டு போறதில்லை அன்பு. இதுதான் மனுஷன் அன்பு. தேவனுடைய அன்பு எப்படி இருக்கு, என்ன செய்யுது, நமக்கு என்ன செய்யுது? முதலாவது பார்க்கலாம். எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே, அடுத்த வசனம் அஞ்சு, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். அல்லேலூயா. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இப்ப தேவன் தம்முடைய அன்பினாலே என்ன பண்றாருன்னா மிக முக்கியமான காரியங்களை காரியத்தை செய்கிறார். முதலாவது அக்கிரமங்களினால் மரித்திருந்த நாம்.
அக்கிரமம்னா என்னது? நமக்கு கிரமமா வாழவே தெரியாது. உலகத்திலே தேவன் ஆண்டவர் மனிதனுக்கு வகுத்த பாதைகளிலே போக தெரியாது. அந்த பாதை எங்க இருக்குன்னு தெரியாது. போறதெல்லாம் தாறுமாறான வழி, தாறுமாறான போக்கு, தாறுமாறான வாழ்க்கை. அதுக்கு பேரு தான் அக்கிரமம். அல்லேலூயா. செய்யக்கூடாதுன்னு சொல்றதை செய்யறது தான் அக்கிரமம். பார்க்க கூடாதுங்கிறத பார்க்கறது தான் அக்கிரமம். தொடக்கூடாதுங்கிறத தொடர்றது தான் அக்கிரமம். இதை புசிக்காதே நான் அதை புசிக்கிறது தான் அக்கிரமம். இப்படி அக்கிரமமும் பாவமும் செய்து மரித்து போனான் மனிதன். உயிரோட தான் இருக்கான். ஆண்டவர் இடத்துல சொல்லுவார்ல, மரித்தவர்கள் மரித்தவர்களை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வான்னு. அதே மாதிரி உலகத்துல எல்லா மனுஷனும் வாழ்றான். கிறிஸ்து இல்லாதவன் எல்லாருமே வாழ்றான், சொகுசா இருக்கிறான், பாக்குறதுக்கு கார்ல போறான், பைக்கில் போறான், நல்லா தான் டிப்டாப்பா ட்ரெஸ் பண்றான். ஆனால் அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் அக்கிரமத்திலையும் பாவத்திலையும் செத்தவன், செத்த போனோம். இயேசு கிறிஸ்து இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை செத்த பணத்துக்கு சமம். செத்து போன பணம் எப்படி இருக்கும்? வாசனை அடிக்குமா? அடிக்குமாமா? அடிக்குமா? வாசனை அடிக்குமா? நாத்தம் அடிக்குமா? செத்து போன பணம் எந்திரிச்சு நடக்குமா? நடக்காது. ஏன்டா இப்படி செத்தவங்க கையில வெத்தலையை கொடுத்த மாதிரி உட்காந்துருக்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. அது வெத்தலையை கொடுத்தா என்ன செய்யும்? ஒரு பழமொழி உலகத்துல சொல்றது, செத்தவங்க கையில பைபிளை கொடுத்தா படிக்குமா? செத்தவங்க கையில செத்தவன் காதுகிட்ட போய் நாளைக்கு ஜபக்கூட்டம் இருக்கு வந்துருன்னா வருமா? செத்தவன் காதுல போய் நமக்கு கிறிஸ்துமஸ் பிரியாணி போடுறோம், நீ என்ன பண்றேன்னு கேட்டா அது அங்கேயே தான் உட்காந்துருக்கும். நமக்கு வேணா பக்கத்துல அது மேல இருக்கிற ஈ நம்ம மேல ஒட்டி நமக்கு ஏதோ கிருமி ஒன்றும் தொட்டிட்டு வரும். இதான் செத்தவன் வாழ்க்கை. அல்லேலூயா. நம்மெல்லாம் இந்த செத்த நிலைமைகள்ல கிடந்த நம்மள ஒரு நம்பிக்கையும் இல்லாம போய் எவனுக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லாம நமக்கும் பிரயோஜனப்படாம நம்ம கஷ்டத்திலையும் கடன்லையும் கவலையிலையும் வேதனையிலையும் துக்கத்திலையும் துயரத்திலையும் துன்பத்திலையும் உழண்டு நாறி போய் கிடந்த நம்மள ஏசப்பா அவருடைய மிகுந்த அன்பினாலே, அல்லேலூயா, அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட என்ன செய்தார்? உயிர்ப்பித்தார்.
இயேசு உயிர்ப்பித்த, இயேசு உயிர்த்தெழுந்தது மாதிரி நம்மளை உயிரோடு கொண்டு வந்து அவருடைய ரத்தத்தினால நம்மளை கழுவி, அவர் மரித்த மாதிரி கிடந்த நம்மளை அவரு எழும்பின மாதிரி நம்மளை எழுப்பி நம்மளை சுத்தம் பண்ணி கிருபையினால விசுவாசத்தை கொடுத்து நம்மளை ரட்சித்து கொண்டு வந்து சபையில உட்கார வச்சிருக்காரு. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. இதுதான் தேவன் அன்பு செய்கிற வேலை. உலகத்துல இருக்கிற எந்த சாமியுடைய சாமியாவது இப்படிப்பட்ட அன்பு பாராட்டி செய்யுமா? ஏதாவது செய்யுமா? என்ன பவுன செய்யுமா? போய்யா. அல்லேலூயா. செய்யாது. தேவன் நமக்கு செய்யறாரு பாருங்க. திரும்ப நான் அதை வாசிக்கிறேன். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சித்தார். அல்லேலூயா. இந்த அன்பை புரிந்து கொண்டவர்கள் இயேசு கிறிஸ்துவை விடவே மாட்டாங்க. இந்த அன்பை புரிந்து கொண்டவர்கள் இயேசு கிறிஸ்துவுடைய வழிகளை விட்டு விலகவே மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து சொன்னதை உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவர் மேல இவர்களுக்கு வருகிற அன்புக்கு மாற்றமே வராது. அன்பு வந்து விடவே விடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருத்தர் சொன்னா, இவன் என்னுடைய உயிர் நண்பன், இவன் மேல நான் உயிரே வச்சிருக்கேன், அன்புன்னா இவனுடைய அன்பு தான் என் அன்பு, என் அன்பு தான் இவனுடைய அன்பு அப்படின்னு ரொம்ப உறுதியா சொன்னான். திடீர்னு ஒரு நாள் சூழ்நிலை வந்துச்சு, ரெண்டு பேரும் விட்டுக்கிட்டான். அல்லேலூயா. பைபிள்ல கூட பார்க்கிறோம், நாத்தான், சவுலோட பையன் பேர் என்ன? யோனத்தான். யோனத்தானும் தாவீதும் சிநேகிதரா இருந்தது எப்படி இருந்தாங்கன்னா தெரியுமா? ஒரு கணவன் மனைவியுடைய சிநேகத்தை போல சிநேகித்தார்களாம். கணவன் மனைவி பிரிவாங்களா? பிரிய மாட்டாங்க. உண்மையான கணவன் மனைவி பிரிய மாட்டாங்க. அப்படிப்பட்ட அன்புல இருந்தவன் ராஜாவுடைய புள்ள சவுலு, சாரி யோனத்தான். தாவீது ஒரு ஒரு ஆடு மேய்க்கிறவன். ஏதோ ராஜா கிட்ட கொஞ்சம் நல்மதிப்பு மரியாதை கிடைச்சதுனால ராஜா கிட்ட வந்து ராஜாவுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ராஜா வீட்டுல அப்படி இப்படி வந்து பந்தில சாப்பிடுற வேலை, ராஜாவுக்கு பாட்டு பாடுற வேலை இப்படி பண்ணிட்டு இருக்கான். ராஜாவுக்கு என்னன்னா, அடுத்தது இவன் போற போக்க பார்த்தா, இவன் காரிய சித்தி உள்ளவனா இருக்கிறத பார்த்தா, இவன் செய்யறதெல்லாம் நடக்கிறது வாய்க்கிறத பார்த்தா, இவன் அடுத்தது என் பிள்ளையை தட்டிட்டு ராஜா வாயிருவானோங்கிற ஒரு பொறாமையை பிசாசு இவனுக்குள்ள கொண்டு வந்துட்டான். யாருக்குள்ள? சவுல் ராஜாக்குள்ள.
அன்னையிலிருந்து இந்த தாவீதை என்னைக்காவது தீர்த்து கட்டிடணும், என் பிள்ளைதான் அடுத்த ராஜாவா இருக்கணும், தாவீதை தீர்த்து கட்டிடணும், என் பிள்ளைதான் அடுத்த ராஜாவா இருக்கணுங்கிற அந்த எண்ணத்திலேயே செயல்பட ஆரம்பிச்சிட்டான். அல்லேலூயா. அவன் என்னெல்லாம் சிந்திக்கிறானோ யோசிக்கிறானோ, அவன் என்னெல்லாம் தாவீதை கொல்றதுக்கு திட்டமிடுறானோ அதற்குள்ள ரகசியமா கேட்டு வந்து யார்கிட்ட சொல்லிடுவான்? தாவீதுகிட்ட சொல்லுவான். இது மாதிரி அன்பு பார்த்திருக்கீங்களா? அல்லேலூயா. ஒரு நாள் வந்த போது ஈட்டி எடுத்து வீசினான். நல்ல வேளை தாவீது இப்படி நவுந்துகிட்ட உடனே செவுத்துல போய் ஏறி நிக்குது ஈட்டி. அப்படின்னா எவ்வளவு வேகமா வீசிப்பான். தச்சு உடையான்ட்டான். அப்ப யோனத்தானும் இங்க வரான். தாவீது போய் ஒளிச்சுக்க சொல்லிட்டான். ஒளிச்சுக்க சொல்லிட்டு, தாவீதே உன்னை விட்டு பிரிய எனக்கு பெரிய மனசு இல்லை, கஷ்டம்தான். இப்ப நான் இன்னைக்கு ராஜாவுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறத உனக்கு நான் சொல்லணும்னா, ராஜா உன்னை நேசிக்கிறார்னா அம்பு இப்பாலே விழுந்தது அப்படின்னு சொல்றேன். ஒரு பிள்ளையாண்டானை கூட்டிட்டு வந்து அம்பை கொடுத்து வில்ல வீசி வில்லுல அம்பை விட்டு பிள்ளையாண்டானை கூட்டு போகும்போது சொல்லும்போது அம்பு இப்பாலே விழுந்ததுன்னு கத்துவான். அதனால அப்படி இருந்தா சவுல் என்ன செய்யல, உன்னை நீ கொல்ல மாட்டான், நீ வந்துருன்னு அர்த்தம். அம்பு அப்பாலே விழுந்ததுன்னு சொன்னா நீ ஓடி போயிரு அப்படின்னு கடைசி பிரிவு. ஒரு சூழ்நிலை வந்த போது யோனத்தான் என்ன பண்ணிருக்கலாம்? உண்மையான முழுமையான அன்பா இருந்தா, ஏ எங்க அப்பா இப்படி பண்ணும்போது எங்க அப்பனுக்கு எங்க அப்பனும் வேண்டாம் ராஜ்யம் வேணாம், வாடா போலாம், நம்ம ரெண்டு பேரும் போய் யுத்தத்துக்கு போய் ஏதாவது வேற நாட்டை பிடிக்கலாம்னு போயிருக்கலாம்ல. ரெண்டு பேரும் யுத்த வீரர்கள் போல. யோனத்தான் வீட்டுக்கு போயிட்டான். யாரு என்னதான் இருந்தாலும் ராஜா பிள்ளை இல்லை, போயிட்டான். தாவீது காட்டுக்கு போனான். மலைகள்ல குன்றுகளை போய் கா பாடுபட்டான். இது மனுஷன் அன்பு. அல்லேலூயா. தேவ அன்பு அப்படி இல்லை, எப்போதுமே உன்னோட இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்போதுமே உன்னோட இருக்கிறது தான் தேவ அன்பு. நாம பார்க்க போறது ரெண்டாவது ஒரு வசனத்தை நாம பார்க்க போறோம். உபாகமம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். உபாகமம் நான்கு முப்பத்தி ஏழு. அவர் உன் பிதாக்களில் அன்பு கூர்ந்தபடியால் அவர்களுடைய பின் சந்ததியை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. மறுபடியும் வாசிக்கிறேன். உபாகமம் நாலு முப்பத்தி ஏழு, அவர் உன் பிதாக்களில் அன்பு கூர்ந்தபடியால் அவர்களுடைய பின் சந்ததியை தெரிந்து கொண்டார். அப்படின்னா இங்க பாருங்க, என்னுடைய தலைமுறை, என்னுடைய முற்பிதாக்கள் அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்தபடியினால அவர்களிடத்தில் அன்பு கூர்ந்தார். அவர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்தார். அவர்களோடு யுத்தத்துக்கு போனார். அவர்களுக்காக யுத்தத்தில் ஜெயம் கொடுத்தார். அவர்களை தேவன் செழிப்பான தேசத்துக்கு கொண்டு போனார். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவர்களுக்கு முன்பாக சத்துருக்களை சிதறடித்தார். அவர்களுக்கு முன்பாக அக்கினியையும் கல்மழையும் இறக்கி எதிரிகளை பட்சித்து தம்முடைய ஜனங்களை பிதா முற்பிதாக்களை காத்து வந்தார். சரி, முடிஞ்சு போச்சுல. அதுக்கப்புறம் வந்த சந்ததி கொஞ்சம் கூட ஆண்டவர் மேல அன்பு இல்லாதவங்க, கொஞ்சம் கூட அந்த முற்பிதாக்களுடைய வார்த்தையை கடைபிடிக்காதவங்க, கை கொள்ளாதவங்க, பின்வாங்கி போனவங்க, துன்மார்க்கர்கள், பேலியாளின் பிள்ளைகள். பேலியாளின் பிள்ளைகள்னா வேசி மக்கள்னு அர்த்தம். வேசிகள் பெத்தெடுத்த பிள்ளைங்க. அல்லேலூயா. அப்ப வேசிகளுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பான்? வேசியை தான் இருப்பான். அவனும் வேசித்தனம் தான் பண்ணுவான். அவனும் அக்கிரமம் தான் பண்ணி சுத்தி திரிவான். ஆனால் அந்த பிதாக்களிடத்தில் அன்பு கூர்ந்ததை அவர் மனசுல நினைச்சு பிந்தின சந்ததிய கைவிட்டுறக்கூடாது. அவன் துன்மார்க்கனா தான் இருக்கிறான், அவன் அக்கிரமக்காரனா தான் இருக்கான், அவனை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு அவர்களை தனக்கென்று தெரிந்து கொண்டு தன்னை பற்றி மறுபடியும் அவர்களுக்கு அறிவை கொடுத்து அந்த அக்கிரமங்களில் இருந்து பாவங்களில் இருந்து விடுதலையாக்கி அவர்களை மறுபடியும் தன் ஜனமா சேர்த்துக் கொள்கிறார். இது எதனால் நடக்கிற சம்பவம்? அன்புனால. அல்லேலூயா. அவருடைய அன்பு எப்படி இருக்கு பாத்தீங்களா? அவருடைய அன்புக்கு அளவே இல்லை, அவருடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை. ஸ்தோத்திரம். பாடணும்ல ஆரம்பத்துல. அல்லேலூயா. அவருடைய அன்புக்கு அளவே இல்லை. பாருங்க, அந்த முற்பிதாக்களிடத்துல அன்பு பாராட்டினாரா, அவங்க நல்லா இருந்தாங்கன்ட்டு அவங்க கிட்ட அன்பு பாராட்டிட்டு ஆண்டவர் அப்படியே விட்டுட்டு போகல. அவங்களுடைய சந்ததிகள் மேல அடிக்கடி வெளியில போகாதீங்க, உட்கார்ந்து வார்த்தைகளை கவனிக்கணும். அப்பதான் நமக்கு மாற்றங்கள் வரும். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்போ நம்ம மேல, அதாவது நம்முடைய முற்பிதாக்கள் மேல அன்பு பாராட்டினதுனால பின் சந்ததி அவர் கைவிடவில்லை. பின் சந்ததியை தன் ஜனமாய் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. அப்ப அந்த அன்பு என்ன செய்யுதுன்னா தலைமுறை தலைமுறையா தாண்டி வந்துகிட்டே இருக்கு அந்த அன்பு. இப்ப எந்த அன்பு த இப்ப நம்முடைய சொந்த பந்தங்கள், இப்ப நம்முடைய உற்றார் உறவினர்லாம் இருக்காங்க, அவங்க ரொம்ப அன்பா இருந்திருப்பாங்க.
அவங்க பிள்ளைங்க மேல அன்பா இருந்திருப்பாங்க, அவங்க இறந்துட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்தது அவங்க அந்த பெற்றோர் தான் நம்ம மேல அன்பா இருப்பாங்க கொஞ்சம். அடுத்தது அப்படியே அப்படியே அந்த அந்த சுயநலமா அந்த சந்ததி வரைக்கும் அப்படி போகும். ஆனா இந்த உலகத்திலே இருக்கிற அனைத்து முற்பிதாக்களையும் தேவன் அன்பு கூர்ந்து அவர்களை நடத்தினது போல அவருடைய சந்ததி சந்ததியா தொடர்ந்துட்டு வர்றாரு. அப்படி தொடர்ந்துகிட்டு வரும்போதுதான் இஸ்ரவேலிலே தேவன் தம்முடைய அன்பை வெளிப்படுத்தும்படி இயேசுவை அனுப்பினார். இயேசுவை அவன் ஏத்துக்கல, இயேசுவின் அன்பை அவன் ஏத்துக்கல, அவன் புறக்கணிச்சான். புறக்கணித்த உடனே தேவன் ஒரு முடிவெடுத்தார், இந்த அன்பை அவன் புறக்கணிச்சிட்டான், இதை புறஜாதிகளுக்கு கொடுக்கணும்னு அந்த சந்ததி வழி வழியா வருகிற நம்ம மேல அந்த அந்த அன்பை செலுத்திட்டார். எத்தனை பேருக்கு புரிஞ்சு போச்சு? அல்லேலூயா. அப்போ முற்பிதாக்களிடத்துல அன்பு பாராட்டின தேவன் அந்த அன்பை வைத்துக் கொண்டு நமக்காக செய்தது என்னன்னா, நம்ம புறஜாதிகளா இருந்தோம், காணி ஆட்சிக்கு புறம்பே இருந்தோம். அதாவது தேவனுடைய பிள்ளைகளுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நம்ம வேறு புறஜாதிகள், நம்ம தேவனை அறியாதவர்கள், தேவனுக்கு உகந்தவர் உகந்தது அல்லாதவர்கள். ஆனா ஆண்டவர் அப்படி பார்க்கப்பட பார்க்கல. புறஜாதிகளா இருந்த நம்மை தம்முடைய அன்பினாலே அவரோடு இணைத்துக் கொண்டார். எப்படி தெரியுமா? அல்லேலூயா. ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தினுடைய கிளைகளெல்லாம் அந்த மரத்தினுடைய வேருக்கு சாருக்கும் சம்பந்தம் இல்லாம போயிடுச்சு, அதெல்லாம் வெட்டி தள்ளிட்டார். ஆனா நம்மள இந்த ஆண்டவர் என்ன பண்ணார்னா, இப்பயும் சொல்ற பாருங்க, அந்த இடத்துல சீவிட்டு ஒரு ஒட்டு ரகத்தை ஏற்படுத்தி ஒரு கொய்யா மரத்துல ஒரு மாதுளம்பழத்தை பழுக்க வைப்பாங்க. ஞாபகம் இருக்கா? பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி பாட்டனியில அதை செய்வாங்க. எப்படின்னா, அந்த மரம் இருக்கும், கொய்யா மரம், அதுல ஒரு இடத்த சீவுவாங்க.
மாமரம் கூட அப்படிதான் பாஸ்டர், வேற ஒரு விதை போட்டு அது ஒரு மரத்தை வச்சு விடுறது.
ஆமா ஆமா, வேற ஒரு மரத்தோட, அதாவது இப்போ ஒரு மரத்தை, இப்ப கொய்யா மரம் இருக்குன்னா கொய்யா மரத்துல கட் பண்ணுவாங்க, அதுல இணைப்பாங்க, இணைச்சு அதை மூடுவாங்க, அதுல சாணி அந்த ஆர்கானிக்ஸ் எல்லாம் வச்சு மூடிடுவாங்க, அதை அப்படியே அடைச்சி கட்டிடுவாங்க. கட்டிட்டு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அதை அவுத்துருவாங்க. பார்த்தா செடி அந்த இடத்துல இருந்து வளரும். எந்த செடியோட எந்த செடி வளர்றது?
கொய்யா.
கொய்யா மரத்தோட மாதுளம்பழம் வளரும், அல்ல மாமரம் மாம்பழம் வளரும். இதுதான் நம்ம நம்ம அப்படி நம்ம அப்படித்தான் உண்மையாய் இருக்கிற தேவாதி தேவனுடைய முற்பிதாக்களாகிய அந்த அந்த மூத்த சந்ததி, அந்த மூத்த குடிகள், தேவனுடைய ஜனங்களிலிருந்து நாம் அதுக்கு எந்த தகுதி இல்லை. அவங்க சந்ததிக்கு தான் ஆண்டவர் வந்தார் உலகத்துக்கு. ஆனா நமக்கு அந்த ரட்சிப்பை கொடுத்தார். எத்தனை பேர் சோதனம் பண்றீங்க?
அல்லேலூயா. அதனால இன்னைக்கு புரிஞ்சுக்கங்க, நம்ம மேல ஆண்டவர் பாராட்டுற அன்பு ஏதோ நம்ம செஞ்ச நல்லது செஞ்சிட்டதுனால, நம்ம ஏதோ சர்ச்சுக்கு வந்துட்டதுனால, ஏதோ ஆண்டவருக்கு காணிக்கை கொடுத்துட்டதுனால நமக்கு தான் ஆண்டவர் சொந்தம், இல்லைன்னா நம்ம கிட்ட தான் அவர் அன்பு பாராட்டிட்டார், நம்மளை தேடி அவர் தான் வந்தாரு, நம்ம அவரை தேடி போகல, சும்மா இயேசு ஏதோ ஒண்ணு அப்படின்னு சொல்ற மாதிரி வெறுமையான காரியம் கிடையாது. அந்த அன்பு எங்க இருந்து வருது? முன் சந்ததி முற்பிதாக்களிடத்திலிருந்து அப்படியே வழி வழியா தாண்டி கடைசியில நம்ம கிட்ட வந்து ஜாயின் ஆயிடுச்சு. நம்ம பாக்கியவான்களா இல்லையா? அல்லேலூயா. ஒரு பெரிய ராஜா, அந்த ராஜா தலைமுறைகள், அந்த ராஜாவுடைய முக்கியமான மந்திரிகள், அந்த ராஜாவுடைய பிள்ளைகளிடத்துலலாம் பாராட்டி கொண்டிருந்த அன்பை திடீர்னு நம்ம மேல பாராட்டிட்டாருன்னா எப்படி இருக்கும் நமக்கு? அது மாதிரிதான் தேவன் நம்ம மேல பாராட்டின அன்பு. அந்த அன்பினால் அவர் செய்த இரண்டாவது விஷயம் என்ன? இரண்டாவது காரியம் என்ன? முற்பிதாக்களிடத்துல இருக்கிற அன்பை நம்ம கிட்ட கொண்டு வந்து நம்மை தெரிந்து கொண்டது. என்ன தெரிந்து கொள்ளுதல்? இப்போ ஒரு இன்டர்வியூ போறோம், அழைப்பு கொடுக்குறோம், நம்ம எல்லாரும் போறோம் ஒரு வேலைக்கு. அழைப்பு எல்லாம் வந்தாச்சு, எல்லாரும் வந்தாச்சு, எல்லாரும் எழுதுறாங்க, எல்லாரும் பண்றாங்க, எல்லாரும் முன்னால போய் நிக்கிறாங்க. செலக்ட் ஆகுறவன் தான் யாரு? தெரிந்து கொள்ளப்படுவான். நம்ம செலக்ட் ஆயிட்டோம். எதுக்கு செலக்ட் ஆயிட்டோம்? தேவனுடைய அன்புக்கு உரியவர்களா மாறிட்டோம். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? இதுதான் தேவன் இரண்டாவது செய்த அன்பின் கிரியை. அன்பினாலே தேவன் நமக்கு செய்த கிரியை. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களாம் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கெல்லாம் இந்த அன்புக்குரியவர்கள் அல்ல, ஆனா அன்பு உங்களை தேடி வந்தது. அல்லேலூயா. இந்த அன்பு இன்னும் உங்களோட நிலைச்சு நிக்குது. இன்னும் நிலைச்சு நிக்கணும். ஆனா நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, நம்ம இந்த அன்புக்குரியவர்கள் அல்ல, இந்த அன்பு நம்மை தேடி வந்து சேர்த்துக்கிச்சு. இந்த அன்பை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. இந்த அன்பை நம்ம எப்போதுமே பற்றி கொள்ள வேண்டும். இந்த அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்கிற உறுதியான சிந்தனை நமக்கு இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. சரி, இன்னொரு வசனத்தை நாம் படிக்க போகிறோம். இந்த அன்பு நமக்கு என்ன செய்கிறது? யோவான் சுவிசேஷம் மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் படிங்க. யோவான் மூணு பதினாறு. யோவான் மூணு பதினாறு வேகமா படிங்க.
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை
விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல்
விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பாருங்க, இப்ப என்ன ஒரு அன்பு கூறுகிற விஷயம் என்னன்னா, தேவனுடைய அன்பு எப்படி இருக்குதுன்னா, இந்த அன்பினால நம்ம என்ன பண்ண நமக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, யாரெல்லாம் தேவன் உண்டு என்று விசுவாசிக்கிறாங்களோ அவங்க கெட்டு போகக்கூடாது, அவங்க நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதற்காக இயேசப்பாவையே நமக்கு உலகத்துல கொடுத்துட்டாங்க. அவருடைய குமாரனாகிய இயேசுவை பரலோகத்திலே செல்ல பிள்ளையாய் பிதாவோடு இருந்தவரை, சர்வத்துக்கும் அதிகாரியான அவரை நமக்காக ஒரு குமாரனாக கொடுத்துட்டார். அல்லேலூயா. இப்போ அந்த சர்வ வல்லமை உள்ள தெய்வம் தன்னுடைய குமாரனை இந்த உலகத்துக்கு நமக்காக தந்துட்டாரு. அந்த நாள் தான் இந்த புதன்கிழமை நம்ம கொண்டாடுறோம். உலகமே கொண்டாடுது, நம்மளும் கொண்டாடுறோம். அல்லேலூயா. இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து பிறந்தார் நமக்காக இந்த உலகத்துல. அவர் பிறக்கலன்னா நமக்கு ஒண்ணுமே இல்ல. சாத்தான் நக்கி முழுங்கிட்டு போயிருப்பான். நியாய தீர்ப்புல பிதா நம்மளை அழிச்சிருப்பாரு. இந்நேரம் உலகத்தை பஸ்பமாக்கி இருப்பார். அப்படியெல்லாம் இருக்க தேவனாகிய கர்த்தர் தம்முடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி அன்பு கொண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. மறுபடி படிக்க அந்த வசனத்தை.
தேவன் தம்முடைய
தேவன் தம்முடைய குமாரனை, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
விசுவாசிக்கிறவன் ஒரே பேரான விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி
முதலாவது அவரை இரட்சகராக தந்தார். ஆமென். முதலாவது அவரை இரட்சகராக தந்தார். இரண்டாவது அவரை ஆண்டவராக மீட்பராக தந்தார். மூன்றாவது அவரை பரிசுத்த ஆவியானவராக நம்மை வழி நடத்துகிறவராக தந்தார். நான்காவது நம்மை உருவாக்குகிறவராக தந்தார். ஐந்தாவது நமக்காக பாவ நிவாரண பலியாக, குற்ற நிவாரண பலியாக நம்முடைய பாவ சாபங்களை நீக்குகிறவராக தந்தார். அல்லேலூயா. அப்படி தந்து அன்பு கூர்ந்ததுதான் பிதாவினுடைய அன்பு. இப்படி உங்க பிள்ளையை கொடுத்து யாராவது அன்பு கொடுத்து அன்பு கூர்ந்திருக்கீங்களா? இல்லை.
இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனையே இந்த உலகத்துல கொண்டு வந்து கொடுத்து, யாருக்கு? என்னத்துக்காக? நம்ம கெட்டு போக கூடாதுங்கிறதுக்காக, நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நம்ம வாழணுங்கிறதுக்காக, நம்ம உயரணுங்கிறதுக்காக, நம்ம ஆசீர்வதிக்கப்படணுங்கிறதுக்காக, நம்ம அவருடைய ஜனம் என்பதை உணரணுங்கிறதுக்காக, இந்த உலகத்தில் இருக்கிற அந்த கச்சடா அழுக்கு கிழுக்கு அந்த பாவ சேறு அதையெல்லாம் விட்டு நான் தேவனுடைய மனுஷன் என்று உலகத்துல உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக. யாராவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டவன் முழுசா இயேசுவை ஏற்றுக்கொண்ட மாதிரி நடக்கிறானா? ஒரு அடையாளத்துல காட்டுறானா? ஒரு பைபிள் தூக்கிட்டு வரானா? கர்த்தருக்கு தன்னை அர்ப்பணிச்சு ஞானஸ்நானம் எடுக்கிறானா? தேவனை முழுமையா ஏற்றுக்கொண்டதை உலகத்துக்கு வெளிப்படுத்துறானா? அல்லேலூயா, அல்லேலூயா. கள்ளனோட கள்ளனா இருக்கான், திருடனோட திருடனா இருக்கான், விபச்சாரக்காரனோட விபச்சாரக்காரனா இருக்கான், குடிகாரனோட குடிகாரனா இருக்கான், சாதிக்காரனோட சாதிக்காரனா இருக்கான். அப்ப இவ்வளோ பெரிய அன்பு நம்மளை தேடி வந்து என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்ப இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படிக்கு தரப்பட்ட அன்பு இயேசுவின் அன்பு. அந்த அன்பை விட்டு விலகாதீங்க, அந்த விட்டு விட்டு அந்த அன்பை விட்டு மாறாதீங்க, அந்த அன்பை மறக்காதீங்க. ராத்திரி பகலா அந்த அன்பை நினைச்சு நினைச்சு அந்த அன்புக்குள்ள வாழுங்க, உங்களுக்கு எல்லாமே நடக்கும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்க, உங்களுக்கு எல்லாம் கூட ஆண்டவர் கொடுப்பார். அல்லேலூயா.